இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜம்மு காஷ்மீர், உத்தராகண்ட், ஹிமாச்சல பிரதேசம், அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் ஆகிய பகுதிகளில் China வுடன் 3488 கிலோமீட்டர் நீளமுள்ள எல்லையை இந்தியா பகிர்ந்து கொள்கிறது. 1996 மற்றும் 2005 ஆண்டுகளில் இரு நாடுகளும் எல்லை பிரச்சினை தொடர்பான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன. 2017 ஆண்டு இந்திய பூட்டான் எல்லையில் அத்துமீறி சாலை போட முயற்சி செய்த China வின் நடவடிக்கையை ஆபரேஷன் ஜூனிப்பர் மூலம் இந்திய ராணுவம் முறியடித்தது. 2020 ஆண்டு கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் ஒப்பந்தத்தை மீறி China அத்துமீறி முகாம் அமைத்தது. மீண்டும் எல்லை பதற்றம் அதிகரித்தது. பலதரப்பட்ட நிலைகளில் பேச்சுவார்த்தை நடைபெறத் தொடங்கின. கடந்த அக்டோபரில் ரஷ்யாவின் கசானில் நடந்த பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடியும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் சந்தித்தனர். தொடர்ந்து இருதரப்பு உறவுகள் மீண்டும் துளிர்விட ஆரம்பித்தது. 2005 ஆண்டில் இரு நாடுகளின் சிறப்பு பிரதிநிதிகளால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அரசியல் வழிகாட்டுதல்களின்படி எல்லை பிரச்சினைக்கு நியாயமான மற்றும் பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வை அடைவதற்கான தங்கள் உறுதிப்பாட்டை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலிடம் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி ஏற்கனவே உறுதிப்படுத்தியிருந்தார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு கடந்த ஜூன் மாதத்தில் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யியை சந்தித்து பேசிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை பேணுவதற்கு அனைத்து வகையான பயங்கரவாதத்தை எதிர்க்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியிருந்தார். கல்வான் மோதலுக்கு பிறகு முதல் முறையாக இந்தியா வந்துள்ள சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கரை சந்தித்து பேசிய பின் அஜித் தோவலுடனும் ஆலோசனை செய்துள்ளார். சிறப்பு பிரதிநிதி அளவிலான 24வது சுற்று விவாதங்களின் ஒரு பகுதியாக நடந்த இந்த பேச்சுவார்த்தைகளில் ஸ்திரத்தன்மையை நிலைநிறுத்துவது மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் விவாதிக்கப்பட்டுள்ளன. எல்லையில் மேம்பட்டு வரும் சூழ்நிலையையும் எடுத்துரைத்த அஜித் தோவல் எல்லையில் அமைதி நிலவுவதாக தெரிவித்துள்ளார். பொருளாதார மற்றும் வர்த்தக உறவுகள், புனித யாத்திரைகள் மற்றும் மக்களிடையேயான தொடர்புகள் முதல் நதி தரவுகள் பகிர்வு, எல்லை வர்த்தகம் மற்றும் இணைப்பு வரையிலான பிரச்சினைகள் குறித்து தீர்க்கமான முடிவுகள் எட்டுவதற்கான வழிவகை பற்றி விவாதித்ததாக வாங் யி தெரிவித்துள்ளார். வரும் 30ஆம் தேதி நடைபெறவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டுக்காக பிரதமர் மோடி சீன வருகையின் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டிய வாங் யி, அடிப்படை மற்றும் நீண்டகால நலன்களுக்கு சேவை செய்யும் வகையில் இந்திய சீன உறவு உள்ளது என்பதை வரலாறும் யதார்த்தமும் நிரூபிக்கின்றன என்றும் கூறியுள்ளார்.
ஒருமித்த கருத்தை உருவாக்கவும் அடுத்த எல்லை ஆலோசனைகளுக்கான குறிப்பிட்ட இலக்குகளை அடையாளம் காணவும் இருதரப்பு உறவுகளின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சிக்கான நிலைமைகளை உருவாக்கவும் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக வாங் யி தெரிவித்துள்ளார். மேலும் இரு நாட்டு தலைவர்களின் வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதன் முக்கியத்துவத்தையும் பரஸ்பர நம்பிக்கையை அதிகரிப்பதன் முக்கியத்துவத்தையும் பரிமாற்றங்கள் மற்றும் ஒத்துழைப்பு மூலம் பொதுவான நலன்களை விரிவுபடுத்துவதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துக்காட்டியுள்ளார். கடந்த கால பின்னடைவுகள் யாருடைய நலன்களுக்கும் பலனளிக்காது என்று உண்மையை உணர்ந்து கொண்டதாக கூறிய வாங் யி, எல்லைகளில் இப்போது மீட்டெடுக்கப்பட்ட அமைதி இரு தரப்பினருக்கும் மகிழ்ச்சி தருவதாக தெரிவித்துள்ளார். இருதரப்பு உறவுகளின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சிக்கான நிலைமைகளை உருவாக்க இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக வாங் யி உறுதியளித்துள்ளார். இந்த பேச்சுவார்த்தைகள் இருதரப்பு உறவுகளை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கான உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளன. அதன் அறிகுறியாக உரங்கள், அரிய வகை தாதுக்கள் மற்றும் சுரங்கப்பாதை துளையிடும் இயந்திரங்களுக்கான இந்தியாவுக்கான இறக்குமதி தடையை China நீக்கியுள்ளது.